என் பேர் வந்து ஜெனித். ஆக்சுவலாக நான் மதுரை, இப்போ சென்னை வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக ஸ்ரீலங்காவில் ஸ்ட்ரக் ஆகிட்டோம். எங்களுக்கு பேசிக் நீட்லாம் அங்கே ரொம்ப கிடைக்கல. எப்போ நம்ம நியூஸ் சேனலில் போட்டு அதுக்கப்புறம் எம்பசி மூலியமாக தான் எங்களுக்கு எல்லாமே கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நாங்கள் தனியாக இண்டிகோ ஃப்ளைட்டை புக் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு டிக்கெட் எங்கள் சைட்லேருந்து எடுத்து சென்னை வந்து இறங்கியிருக்கோம் நல்லபடியாக.
வியாழக்கிழமை ஈவினிங் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம் சார். அங்கே ரியாதுலேருந்து கிளம்புனோம் வியாழக்கிழமை ஈவினிங். வெள்ளிக்கிழமை காலையில் கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆக வேண்டியது. அங்கே வந்து லேண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதை நாங்கள் அது வந்து இது வெதருடைய சூழ்நிலை, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து அடுத்த அடுத்த ஃப்ளைட் எங்களுக்கு எப்போ கிடைக்கும், அடுத்து எங்கே என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்து இப்போ ஒரு மன உளைச்சல்லையே வந்து காலு கையெல்லாம் வலிச்சு ரொம்ப சிரமப்பட்டோம் சார். அங்கே சரியான சாப்பாடு அந்த சமயத்தில் கிடைக்கல. அந்த சமயத்தில் தான் வந்து நாங்கள் அந்த மீடியாவை அணுகினோம். மீடியாவை தொடர்பு கொண்டப்ப அவங்க நல்லா உதவி செஞ்சாங்க. இந்த விஷயத்தை வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கும் மினிஸ்டர்ஸ்க்கும் மற்ற எல்லாருக்கும் வந்து வெளிப்படுத்தி காமிச்சது காமிச்சது வந்து இந்த உங்களோட மீடியா தான்.
நியூஸ் சேனலுக்கு ரொம்ப thanks. நியூஸ் சேனலுக்கு தான்
அதுக்கு நாங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம்.
ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.